வேலூர். இன்றைக்கு கந்தர் அனுபூதியிலே ஒரு பாடல். செவ்வாய்க்கிழமை முருகனை நாம் மனசார நினைத்து வேண்டுவது அனைத்தும் கொடுப்பான் வடிவேலன் அந்த வண்ண மயில் வே வாகனன் என்று நினைத்து நான் இந்த பதிவை உங்களோடு மேற்கொள்கிறேன். கந்தர் அனுபூதியிலே ஐம்பத்தோரு பாடல்கள் அருணகிரிநாதர் எழுதியருளியது. பதினைந்தாம் நூற்றாண்டில் நம் ஊருக்கு பக்கத்தில் இருக்கின்ற திருவண்ணாமலையிலே நினைத்தாலே முக்தி தரும் ஸ்தலத்திலே தோன்றி மிகப்பெரிய அளவிலே திருப்புகழ், கந்தர் புராணம், கந்தர் அலங்கா கந்த அலங்காரம், கந்தர் அனுபூதி, வேல் விருத்தம், மயில் விருத்தம் போடி போன்ற பல்வேறு அருமையான முருகனை பற்றிய நூல்களை அருளியவர் அருணகிரிநாதர். அதிலே கந்தர் அனுபூதி ஒன்று, ஐம்பத்தோரு பாடல்கள். ஐம்பத்தோரு பாடல்களும் மாத்ருகா மந்திரங்கள் என்று வாரியார் சுவாமிகள் சொல்வார். மந்திர மாலை, செஞ்சொல் புனைமாலை, நெஞ்ச கனகல்லு நிகழ்ந்துருக செஞ்சொல் புனைமாலை அந்த செவ்வேல் முருகனுக்கு படைத்தவர் அருணகிரிநாதர். அதிலே ஒரு பாடல், ஐம்பத்தோரு பாடல்களிலே ஒரு பாடல், நாற்பத்தி நான்காவது பாடலை நான் உங்களோடு இன்றைக்கு பகிர்ந்து கொள்கிறேன். சாடும் தனிவேல் முருகன் சரணம். கந்தர் அனுபூதியிலே ஐம்பத்தோரு பாடல்களிலே நாற்பத்தி நான்காவது பாடலை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தேன். சாடும் தனிவேல் முருகன் சரணம். சாடுகின்ற, எதை சாடுகின்ற? பகைவர்களை சாடுகின்ற, மும்மலங்களை சாடுகின்ற, மாயங்களை சாடுகின்ற, சாடுகின்றன எதிர்க்கின்ற, எதிர்த்து அழித்து நமக்கு பாதுகாப்பு கொடுக்கின்ற முருகனுடைய திருவடிகளே சரணம். சாடும் தனிவேல் முருகன் சரணம். சூடும் படி தந்தது சொல்லும் அதோ. என் திருவடி, அவருடைய திருவடிகளிலே என் தலை மீது வைத்து அவன் அருட்காட்சி கொடுத்து என்னை ஆட்கொண்டதனுடைய அந்த அருட்கருணையை, அந்த அற்புதமான முருகப்பெருமானுடைய கருணையை நான் சொல்ல முடியுமா, சொல்ல தகுமா என்றெல்லாம் அருணகிரிநாதர் மிகவும் மனம் உருகி பாடுகிறார். ஏனென்றால் முருகனை வணங்கிய அருணகிரிநாதருக்கு திருவண்ணாமலையிலே அருட்காட்சி கொடுத்து பதினைந்தாம் நூற்றாண்டிலே ஆட்கொண்டு அவரை திருப்புகழ பாட ஆணையிடுகிறார். நான் எப்படி திருப்புகழ் பாடுவேன் என்று சொல்கிற போதுதான் அவருக்கு அடியெடுத்து கொடுக்கிறார். பிறகு வயலூர் செல்கிறார். பிறகு வயலூரிலிருந்து திருப்பதிகளெல்லாம் பயணித்து முருகனுக்காக மா பாமாலை சூடியவர் அருணகிரிநாதர். அதனாலே அந்த சூடும் படிக்கு உன் திருவடிகளுடைய அழகை, அற்புதத்தை, இந்த அருளை என்னுடைய திருமுடியிலே வைத்து எனக்கு அருட்காட்சி கொடுத்து என்னை ஆட்கொண்ட அந்த மர அறக்கருணையை நான் சொல்ல முடியுமா? சூடும் படி தந்து சொல்லும் அதோ வீடும் முக்தி வீடும் நீதான், உன் திருவடிகள் தான். வீடு எது? மோட்சலோகம் எது? உன் திருவடிகள் தான். ஆக வீடும் சுரர் மாமுடி, தேவர்களுடைய மாமுடிகளிலே உன் தலை எப்போ, உன்னுடைய கால்கள் எப்போதுமே இருக்கும். ஆக தேவர்களுடைய தலையிலே உன் திருவடிகள் இருக்கும். அந்த திருவடிகள் தான் முக்தி தருகிற எங்களுக்கு முக்தி வீடும் ஆகும். ஆக வேதமும் நீதான், வேதங்களிலே உன் திருவடி பதிந்திருக்கிறது. வேதம் வேறு, உன் திருவடி வேறு அல்ல. ஆக வேதம் நீதான், முக்தி வீடும் நீதான், எனக்கு அருள்பாலிக்கின்ற உன் திருவடிகள் தான். அந்த திருவடிகள் தான் சுரர் மாமுடி, தேவர்களுடைய மாமுடிகளை அலங்கரிக்கின்ற அற்புதமான திருவடிகளும் அதுதான். வெம் காடும், வெம்மையான காட்டிலும், புணம் க மலைப்பகுதிகளிலும் காடுகளிலும் வெம்மையான பகுதிகளிலும் வள்ளிமலையிலே நீ வள்ளிக்காக அப்போது இந்த எங்கள் மாவட்டத்திலே நம்ம குறிப்பாக பெருமையாக சொல்லிக்கொள்ளலாம், வள்ளி இவை கைப்பிடித்ததினால் அவர் முருகப்பெருமான் வேலூரின் மாப்பிள்ளை என்று நான் அடிக்கடி சொல்வதுண்டு. ஆகவே முருகப்பெருமான் இந்த வெண்மையான வள்ளிமலை கானகத்திலே மலையிலே வள்ளிகளை வள்ளியை தேடி நீ அலைந்ததை நான் நினைத்து பார்க்கிறோம். அப்படி காட்டிலே குணத்திலே மலையிலே வீட்டு பேரிலே முக்தி தருகின்ற அந்த வீட்டிலே தேவர்களின் தலையிலே வேதங்களிலே உன்னுடைய திருவடிகள் கடல்கள் மணந்து மலர்ந்து மணந்து எங்களுக்கெல்லாம் அருள்பாலிக்கின்ற அந்த அற்புதத்தை நான் சொல்ல முடியுமா முருகா என்று சொல்கிற போது நாம் முருகனுடைய திருவடிகளை சிக்கென பிடித்து கொண்டால் நமக்கும் நல்லது, நன்மைகள், வளங்கள், வரங்கள், வெற்றிகள், வீரம், ஈரம், தீரம் எல்லாம் வந்து சேரும். நாமும் வாழ்வாங்கு வாழ்ந்து வையத்தில் வாழ்வாங்கு வாழ்ந்து வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படுகிற நிலைக்கு முருகன் நம்மை அருள்வாளித்து அருள்வான் என்று இந்த செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுடைய திருவடிகளுக்கு கந்த அனுபூதியினுடைய நாற்பத்தி நான்காவது பாடலை சமர்ப்பித்து நான் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.